வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே, அத்தியாயம் ஒன்பது. அந்த கிராமத்தில் பலருக்கு வேதபுரிநாதர் குலதெய்வமாக இருந்தார். எனவே அவர்கள் வீட்டு திருமணங்கள் அனைத்தும் அந்த கோயிலை ஒட்டிய கல்யாண மண்டபத்தில்தான் நடைபெறுவது வழக்கம். வேதபுரிநாதர் கோயிலின் ஸ்தானிகராக இருந்து பல திருப்பணிகளில் பங்கேற்ற சட்டநாதனின் மகன் கல்யாணம் அங்குதானே நடைபெற வேண்டும். சாம்பவி பார்த்திபனது திருமணம் அந்த கல்யாண மண்டபத்தில் விமர்சையாக நடந்து கொண்டிருந்தது. ஊரே திரண்டு வந்துவிட்டது போன்று கூட்டம் மண்டபத்தில் நின்று வழிந்து கொண்டிருந்தது. நாதஸ்வர இசைக்கு மேல் மக்களின் குரல் கலகலத்து கொண்டிருந்தது. எவ்வித வித்தியாசமுமின்றி பந்தி போஜனம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தது. முதல் பந்தியில் வயிறு முட்டை தின்றுவிட்டு வெற்றிலை பாக்கி குதப்பிக்கொண்டு தென்னந்தோப்பிலிருந்து வீசிய இளங்காற்றை அனுபவித்த வண்ணம் கும்பல் கும்பலாக மக்கள் மண்டபத்திற்கு வெளியே நிழலோரமாக நின்ற வண்ணம் பேசி கொண்டிருந்தனர். உண்மையில் நான் எதிர்பார்க்கலை. இது அதிசயத்திலும் அதிசயமே. பட்டினத்திலிருந்து வந்த பெண் நம்ம கிராமத்து பெரிய தனக்காரர் மகனை கொத்தி கொண்டு விட்டாளே. சும்மா சொல்லக்கூடாது. பெண்ணுக்கு சொத்து சுகம் ஏதுமில்லாட்டியும் பார்க்க பசும்பொன் பொம்மையாட்டம் இருக்காளே. எங்க ஓரத்தி மகள் அபிராமியை கேட்டாங்க மரகதமா. பூ போட்டு பார்த்து சொல்றேன்னு வாக்கு கொடுத்திருந்தோம். அதுக்குள்ளே பட்டணத்து பெண்ணை முடிச்சிட்டாங்களே, அநியாயம் இது. என்ன அத்தை விஷயம் புரியாம மனசை அலட்டிக்கிறீங்க? பார்த்திபனுக்கு பெண்ணை பிடிச்சிட்டுது. இது காதல் கல்யாணம், தெரிஞ்சுக்கோங்க. நிறைய சினிமா படம் பார்க்குறீங்க. வயக்காட்டிலும் தென்னந்தோப்பிலும் சிறுசுகள் ஆடிப்பாடி சுற்றிட்டு வரதை படத்திலே பார்த்து நல்லா சிரித்து மகிழ்ந்திருக்கீங்களே. அதே கதை தான் இப்போ நிசமாக நம்ம ஊரிலும் நடந்திருக்கு. புரியலையா? ஒரு வம்புக்காரி உரத்த குரலில் துணியுடன் பேசிவிட்டு கலகலவென்று சிரித்தாள். பெண்ணை பார்த்தா பசு போல இருக்காளே. இந்த ராட்சசி மரகதமாக்கிட்டு எப்படி குடுத்தனம் செய்து குப்பை கொட்டுவாளோ தெரியலை. பெருமூச்சு விட்டாள் ஒரு வயதான கிழவி. பாட்டி கவலைப்படாதீங்க. பட்டணத்தில் இருந்து வந்ததும் வராததும் வீட்டோடு இருக்காப்புல பூக்கு காட்டிட்டு வாய்க்கால் ஓரத்திலே கன்னி வச்சு நம்ம ஊர் பையனை பிடிச்சிட்டாளே, அவளுக்கா நாம சொல்லித்தரணும்? வேடிக்கையை பார்த்துக்கிட்டு இருங்க. இந்த மரகத மாதாலே அலை ஓடும்படி அவள் அதிகாரம் தூள் பறக்க போகுது. அடுத்த பந்தியில் உட்கார்ந்திருந்தவர்களுக்கு சமையல் ஆட்கள் சாப்பாடு பரிமாறிக்கொண்டிருந்த போது முதல் பந்தியில் உண்டுவிட்டு மிகுதி இருந்த பொழுதுக்கு சில பெண்கள் இவ்வாறு வம்பை பரிமாறிக்கொண்டிருந்தனர். கிராமத்து ஆண்களில் சிலரும் தங்கள் பங்கை விட்டுவிடவில்லை. அண்ணாத்தே, அந்த பொண்ணோட அப்பனை பார்த்தீங்களா? ஒரே முட்டை ஆனந்தத்திலே மூழ்கி கிடக்கான். இருக்காத பின்ன, அவனும் நம் கிராமத்துக்கு கிராமத்துக்காரன் தானே.
அண்ணன்கிட்ட தன் பங்கு நிலத்தை விற்று பணமாக எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு பிழைக்கு போனான். மூணு பொண்ணு ஒரு பிள்ளைன்னு குடும்பம் பெருகி போச்சு. குறைஞ்ச சம்பள சம்பாத்தியத்திலே குடும்பத்தை நடத்த முடியாமல் தவிச்சவனுக்கு காலிலே தட்டுப்பட்ட பணம் பண மூட்டை போல ஒரு மருமகன் பிறந்த ஊரிலே கிடைச்சிட்டான். அப்பாடின்னு அவனுக்கு ஒரே நிம்மதி சந்தோஷம். மரகதம்மா இந்த கல்யாணத்துக்கு எப்படி ஒத்துக்கிட்டாங்க? போன வருடம் என் சகலபாடி வீட்டில் பெண் எடுக்க ஆளை முதலில் அனுப்பி வச்சாங்க. அவங்க போட்ட நிபந்தனைகளை கேட்டுட்டு என் சகலபாடி பயந்து போய் பேர் பொருத்தம் சரியில்லைன்னு மெல்ல நழுவிக்கிட்டார். அந்த பொண்ணுக்கு வேற நல்ல இடமே கிடைச்சிடுச்சு. அது வேற கதை. தமது இடக்கையால் மீசையை சற்று கோபத்துடன் தடவி கொண்டார் ஒரு மனிதர். இந்த பெண்ணை பையனுக்கு பிடிச்சு போச்சு. அம்மாவையே எதிர்த்துக்கிட்டானாம். ஊர் சிரிக்குமேனு மரகதம்மா கப்புன்னு வாயை மூடிக்கிட்டு கல்யாணத்தை விமர்சையாக நடத்தி வைக்கிறாங்க. வேணும் இவங்களுக்கு வரதட்சணை ஐம்பதாயிரம், சீர்வரிசையில் இரண்டு பெரிய குத்து விளக்கு, எழுபத்தஞ்சு பவுனுக்கு குறையாம நகையை நட்டுன்னு பட்டியல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நல்லா ஒரு படுகுழியில விழுந்திருக்காங்க. ஆனந்தப்பட்டார் இன்னொருவர். பட்டணத்தில் பிஏ படித்த பொண்ணு, பார்க்க நல்லா இருக்கா, அத்தோட சரி. அவள் அப்பன் ஒரு செல்லா காசு கூட செலவழிக்கலையாம். கந்தசாமி பெண்ஜாதி அலமேலு அம்மாதான் ஏதோ கொஞ்சம் கொடுத்து ஒப்பேத்திருக்காங்கன்னு கேள்வி. ஓஹோ என்று தின்னச்சோறு செரிக்க ஏப்பமிட்ட வண்ணம் ஆண்களிடையே வம்பு உச்சக்கட்டத்தில் விளையாடி கொண்டிருந்தது. மணமேடையில் இன்னமும் உறவினர்கள் வரிசையாக வந்து விசேஷ அரிசியை தூவிவிட்டு மணமக்களை வாழ்த்தி கொண்டிருந்தனர். இரண்டாம் இரண்டாம் பந்திக்காக ஒரு கும்பல் ஒரு பக்கம் காத்திருந்தது. ஆசையுடன் அவன் பொறுக்கி எடுத்த நீல வண்ண காஞ்சிபுரப்பட்டு சேலையில் நீலமலர் போல அவன் அணிவித்த மங்கள நான் கழுத்தை நிறைத்த மலர் மாலைகளுக்கிடையே மின்ன சாம்பவி அழகு ஓவியமாக உட்கார்ந்திருந்தாள். மணமக்கள் இருவரும் அடிக்கு ஒரு தடவை கடைக்கண்ணால் பார்வையில் பேசிக்கொண்டனர். அவர்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத இன்ப நிகழ்ச்சியாயிற்றே அது. எழுந்திருங்கோ, நீங்களும் பந்தியில் உட்கார்ந்து சாப்பிடணும் என்று பெரியவர்கள் வந்து அவர்களை எழுப்பிய போது அவர்கள் இருவருக்கும் பசியே இருக்கவில்லை. கணவன் மனைவி என்ற உறவில் இணைந்து விட்டோம் விட்டோம் என்ற இன்ப உணர்வு அவர்களது நெஞ்சையும் வயிற்றையும் நிறைத்து விட்டிருந்தது. இரண்டாம் பந்தியிலே உற்றார் உறவினருடன் அவர்கள் இருவரும் சாப்பிட உட்கார்ந்தனர். சாதத்தை பருப்புடன் கலந்து விரல்களால் அலைந்து கொண்டு பார்த்திபன் அருகே அமர்ந்திருந்த மகளை பார்த்து தந்தை வாகிசன் பூரித்து போனார். ஆனால் சாம்பவின் தாயின் மனதிலே ஒரு இனம் காணாத கோபம். ஓரத்திக்கு உதவட்டும் என்று பெண்ணை அனுப்பி வைத்தால் படித்த பெண் வேலைக்கு போய் சம்பாதித்து குடும்பத்திற்கு உதவியாக இருப்பாள் என்று பெரிதும் நம்பிக்கொண்டிருந்த வேளையில் ஓரத்தி அலமேலு இப்படியா ஒரு சூழ்ச்சி செய்வாள்? தன் அருகே கிராமத்திலேயே அந்த பெண்ணை கட்டி கொடுத்து எப்பொழுதும் கூப்பிட்ட குரலுக்கு ஆதரவாக இருக்கட்டும் என்று சதி செய்து விட்டாளே. பெற்றவள் கல்லு போல இருக்கும்போது தானே முந்திக்கொண்டு பெரிய தனக்காரர் மகனுக்கு பேசி முடித்துவிட்டு சாவதானமாக கடிதம் எழுதி சங்கதியை சொல்ல என்ன நெஞ்செழுத்தம்! உள்ளூர கோபத்தில் குமைந்தாள். தங்கை அனுப்பாமாவின் கண்களில் வியப்பில் விரிந்தன. அம்மா, அதை பாருங்க, அக்கா இடுப்பிலே போட்டுக்கிட்டு இருக்கிறது உண்மையிலே தங்கத்தில் செய்த ஒட்டியானமா இல்லை கவரிங்கா? அம்மா கோபத்தில் உடத்தை க கடித்து கொண்டாள். உண்மையான தங்க ஒட்டியானம்தான். கழுத்திலே போட்டு இருக்கிறது கூட உண்மையான வைர அட்டிகை தான். எல்லாம் மாமியாரின் நகைகள். அவ அதையெல்லாம் பூட்டிக்கிட்டு இருந்தா உனக்கும் எனக்கு என்ன லாபம்? இளைய மகள் மீது எரிந்து விழுந்தாள் தாய். மாப்பிள்ளை சொந்தக்காரர் சொந்த கார் வச்சிருக்கார் அம்மா, புத்தம் புதிய ஃபியட் என்றால் பக்கத்தில் உட்கார்ந்து கல்யாண சாப்பாட்டை ஒரு பிடி பிடித்து கொண்டிருந்த சாம்புவின் தம்பி கார்த்திக். ஆமாம், மச்சானை அதிலே கூட்டிக்கிட்டு ஊரே சுத்தி காட்ட போறார், காத்திரு. மகனை கோபத்துடன் முறைத்தாள் தாய். ஊரார் வய வாயில் விழுந்து புரள மனமின்றி சம்மந்தி வீட்டவர்களை நன்றாக கவனிக்க வேண்டும் என்று மரகதம்மாள் ஆட்களுக்கு ஆணையிட்டு இருந்தாள். அவ்வளவுதான். சாப்பாட்டை பரிமாறியவர் கணேசமாக பருப்பை போட்டு கரண்டி அளவு நெய்யை ஊற்றிவிட்டு போய்விட்டார். ஆனால் அவளுக்கு தான் சோற்றை ரசித்து சாப்பிட முடியவில்லை. வேலைக்கு போய் உதவக்கூடிய பெண்ணை கல்யாணம் செய்து கொடுத்துவிட்டு இந்த மனுஷன் நிம்மதியா சிரிக்கிறாரே, என்னால் முடியலையே என்று கணவனை திரும்பி பார்த்து பெருமூச்செறிந்தாள். வெள்ளை பட்டு சேலை தலைப்பை இழுத்து கட்டி கொண்டு அங்கும் இங்கும் மண்டபத்தில் வளைய வந்த மரகதம் ஓரக்கண்ணால் தன் புது மருமகளை அடிக்கு ஒரு தடவை பார்த்து கொண்டாள். அவளது மனதில் ஆனந்தத்திற்கு பதில் ஆத்திரம் மண்டி கொண்டு வந்தது. பிடித்தால் ஒரு பிடியில் அடங்கிவிடும் ஒரு சிறு பெண்ணால் அவளுக்கு எத்தனை பெரிய தலைக்குனிவு வந்து விட்டிருக்கிறது. அடுத்த கிராமத்திலிருந்து பெரிய பண்ணையாரின் மகளை பேசி முடிக்காமல் ஆவலாக இருந்த சமயம் பட்டணத்திலிருந்து வந்த சில நாளிலேயே ஒரேயடியாக அவளது செல்ல மகனை ஈர்த்து கொண்டு விட்டாளே இந்த சதிகாரி. தாயார் கீறிய கோட்டை தாண்டாத அப்பாவி பிள்ளை. அவன் அந்த மூன்று நாட்களில் தாயை எப்படி பாடுபடுத்தி விட்டான். தாயார் கண் கலங்கினால் பதறி போய்விடும் பாசம் உள்ள பிள்ளை. அந்த பட்டணத்துக்காரி மேலே கொண்ட மோகத்தில் தாய் குலுங்கி குலுங்கி அழுததை கூட பார்க்காது கதவை திறக்க மறுத்து விட்டானே. கெஞ்சி கதறிய பின் கதவை திறந்து கொண்டு வெளிவந்தவன் முகத்திலேதான் எத்தனை கோபம். என்ன இந்த ஆர்ப்பாட்டமெல்லாம்? ஒரு தடவை சொன்னா சொன்னதுதான் சொன்னதான்னு புரிஞ்சுக்காம அழுது ஊரே கூட்டினா அவமானப்பட போறது நீங்க தான், தெரிஞ்சுக்கோங்க என்று அதட்டினானே. வளர்ந்த கடா மார்பிலே பாய்ந்ததும்பாங்களே, அது சரியான பேச்சு பேச்சு. ஈ மொய்த்தால் குழந்தை அழுவானேன்னு தொட்டிலை ஆட்டிக்கொண்டு அருகில் பல மணி நேரம் உட்கார்ந்து இருப்பாளே இந்த தாய். ஒரே மகன் தானே இருக்கான் என்று உயிரையே வச்சு கொண்டிருந்தாளே. இதுக்கெல்லாம் பிரதியாக அந்த மூணு நாளில் அவளை எப்படி வதச்சிட்டான் பார்த்திபன். அன்று ராத்திரி சாப்பிட மறுத்து தூங்க மறுத்து ஒரு வாய் தண்ணீர் கூட குடிக்க மாட்டேன்னு பிடிவாதம் செய்து ஒரேயடியாக சண்டித்தனம் செய்து தன் காரியத்தை நிறைவேற்றி கொண்டு விட்டானே. மருந்து கடை வச்சிருக்கான். அங்கிருந்து எதையாவது எடுத்து கொண்டு வந்து சாப்பிட்டு விட்டு உயிரை மாய்த்து கொண்டால் ஊர் கொல்லுன்னு போயிடும். சட்டநாதன் பரம்பரையில் கேள்விப்படாத அவமான சங்கதியாகிவிடும் என்று பயந்து கொண்டு மூன்று நாள் அழுது முகம் வீங்கி சாப்பிடாமல் தனியாக தவித்துவிட்டு பிறகு தானே ஒப்புதல் கொடுத்தாள். பக்கத்து ஊரிலிருந்து தங்களது தூரத்து உறவினர்களை வரவழைத்து வெற்றிலை பாக்கு பழத்துடன் வெட்கத்தை உதறிவிட்டு கந்தசாமி வீட்டு வாசற்படி ஏறி வலிய போய் பெண் கேட்டு பட்டணத்திலிருந்து வந்த அவளுடைய பெற்றோர்கள் போட்ட நிபந்தனைக்கெல்லாம் ஒப்புக்கொண்ட போதும் இந்த பட்டணத்துக்காரியால் பட்ட அவமானம் இந்த பிறவிக்கும் போதும், ஏழு ஏழு பிறவிக்கும் போதும். தன் இலையிலிருந்து லட்டு ஒன்றை பிட்டு யாரும் பார்க்கவில்லை என்ற நினைப்பில் பார்த்திபன் சாம்பு இலையில் போட்டு சாப்பிட சொல்லி கண்ணால் பேசியதை மரகதம் கண்டு விட்டாள். ஆத்திரத்தில் கொதித்து போனாள். அவளும் லேசுப்பட்டவளா? தன் இலையிலிருந்து அல்வா துண்டை எடுத்து எத்தனை துணிவுடன் அவன் இலையில் போடுகிறாள். அதை ஆசையோடு பார்த்திபன் எடுத்து தின்று கொண்டிருக்கிறானே. சின்னவனாக இருந்தபோது ஒரு முறை தோட்டத்து மாம்பழத்தை கொஞ்சம் கடித்துவிட்டு நல்லா இருக்கு தின்னுப்பா என்று தாயார் கொடுத்த போது எச்சில் பண்ணிட்டீங்க வேண்டாம் என்று மறுத்தவனாச்சே. வீட்டில் தன் தட்டு டம்ளர் தன் சோப்பு தன் துவாலை என்று எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்து கொண்டு வாழ்கிறவன் சற்று நேரத்துக்கு முன் மனைவி என்ற உறவில் இணைந்துவிட்ட பெண்ணின் எச்சில் உணவை எத்தனை ஆசையோடு எடுத்து சாப்பிடுகிறான். கள்ளச்சிரிப்பு சிரிக்கிறாளே அந்த காதகி. இருக்கட்டும், வட்டியும் அசலுமா உன்னை நான் அழ வைக்கிறேன். இல்லாட்டி என் பேர் மரகதம் இல்லை. சாம்பவி சண்டாளி, வா, வலது கடத்தை காலை எடுத்து வச்சு என் வீட்டுக்குள்ளே வா. உன் கொட்டத்தை அடக்கி உன்னை நான் என்ன செய்கிறேன் பார். மின்னல் வேகத்தில் கோபத்தில் பொங்கி தன்னுள் ஆயிரம் திட்டங்களை வகுத்து கொண்டாள் மரகதம்மாள். சம்பந்தியம்மா, நீங்களும் உட்காருங்க, சாப்பிட நேரமாயிட்டுதே. அலமேலு வந்து அருகில் நின்ற போது மரகதம் ஆத்திரத்தில் பொங்கி போனாள். என் வீட்டு சொற்றை எனக்கு எடுத்து உபசரிக்கிற கெட்டிக்காரி நீ என்று கண்ணால் அப்பளத்தை நொறுக்குவது போல கடுமையாக பார்த்துவிட்டு தனக்கு ஈடு இணை இல்லாதவளுடன் சம்மதம் செய்து கொண்டு விட்டோமே என்ற அருவருப்புடன் அலமேலுக்கு அடுத்ததாக இருந்த இலையில் மரகதம் வெறுப்புடன் உட்கார்ந்தாள். இப்போது அவள் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் முடிவில் இந்த அலமேலுவை பிடித்து காட்டில் கொண்டு விட வேண்டும் என்ற ஆத்திரத்தில் மனம் குமுறியது. அத்தியாயம் பத்து. பார்த்திபன் கிராமத்திலே பிறந்து வளர்ந்தவன். ஆனாலும் நகரத்தில் படித்து ஆளானவன். நகரத்து இளம் தம்பதியர் போல திருமணத்திற்கு பின்னர் அவன் தேனிலவுக்காக மைசூருக்கு தன் காரிலே புறப்பட்டு வழியில் சேலம், பெங்களூர் இரண்டிலும் இரண்டு தினங்கள் தங்கிவிட்டு செல்ல ஏற்பாடு செய்திருந்தான்.
மரப மரகதம்மாளுக்கு அவனது திட்டம் ஏதும் பிடிக்கவில்லை என்றாலும் மகனுக்காக அவள் தனது கொள்கையில் சிலவற்றை விட்டு கொடுத்திருந்தாள். கல்யாண சாப்பாடு விமரிசையாக முடிந்ததும் கூட்டம் கலைந்தது. அலமேலு அம்மாவின் வீட்டில் மணமகளுக்கு சாம்பவியின் பெற்றோர்கள்
தங்களால் ஆன சீர்வரிசைகளை தந்து மணமக்களை மலர் தூவி ஆசி செய்து அனுப்பி வைத்தனர். பொழுது அமர்வதற்குள் புறப்பட்டு சேலம் சென்று ஓட்டலில் தங்க ஏற்பாடு செய்து விட்டிருந்த பார்த்திபன் பரபரப்புடன் மனைவியுடன் தன் வீட்டிற்கு வந்தான். வலது காலை எடுத்து உள்ளே வைத்து வருமுன் மருமகளை உறவு உறவினரிருந்த சுமங்கலி பெண் கையில் ஆரத்தி தட்டை கொடுத்து வரவேற்க செய்தாள் மரகதம். கூட்டமும் கூச்சலும் அவளுக்கு பிடிக்காத சங்கதிகள். நாலு நாளைக்கு முன்னதாகவே வந்து வீட்டை இரண்டுபடுத்தி கொண்டிருந்த உறவினர் அனைவரும் காஃபியும் பலகாரமும் வழங்கி இனிப்புகளை கட்டி கொடுத்து வெற்றிலைப்பாக்கு பழத்துடன் அனுப்பி வழி அனுப்பி வைத்தாள். மணமக்கள் இருவரும் தங்களது பெட்டிகளை தயார் செய்து தேன் நிலவுக்கு புறப்பட இருக்கையில் வெட்டியாக பேசி பொழுதை வீணாக்கி கொண்டிருந்த இரண்டொரு நெருங்கிய உறவினர்களையும் நாசுக்காக பேசி ஊருக்கு அனுப்பிவிட்டாள். சாம்பவியும் பார்த்திபனும் தேன் நிலவுக்கு தங்களது பெட்டிகளை தயார் செய்து கொண்டிருந்தனர். வாசலில் அவர்களை அவர்கள் பயணத்திற்காக பூமாலை அலங்காரத்துடன் அவனது கார் தயாராக நின்று கொண்டிருந்தது. நாள் முழுவதும் உடுத்திருந்த புது பட்டு சேலையுடன் கல்யாண மண்டபத்தில் வலம் வந்து கொண்டிருந்த மரகதம்மாள் உடல் வியர்வையில் கசகசத்தது. வேலைக்காரி அவளுக்காக தயாராக குளியலறையில் ஒரு அண்டாவில் சூடான தண்ணீரையும் மற்றொன்றில் குளிர் நீரையும் நிரப்பி வைத்திருந்தாள். தேவையான அளவு எஜமானி அம்மாளே நீரை விளாவிக் கொண்டு குளிக்கட்டும் என்பது அவள் யோசனை. மணமக்களை வழி அனுப்பிவிட்டு பின்னர் ஸ்நானம் செய்வது அபசகுனம் என எண்ணி மரகதம்மாள் தன் குளியலை முதலில் முடித்துக்கொள்ள குளியலறைக்குள் விரைவாக சென்று கதவை தாழிட்டு கொண்டாள். உடல் அயற்சியை போக்கிக் கொள்ள நல்ல சூடான தண்ணீரில் குளிக்க வேண்டும் போன்ற அவாவில் அவள் சுட சுட தண்ணீரை முகர்ந்து ஊற்றி மனம் திருப்தியாகும் வரை குளித்தாள். பின்னர் மாற்றுடை அணிந்து கொண்டு மெல்ல கதவை திறந்து கொண்டு கூடத்திற்கு வந்தாள். ஊஞ்சலில் வந்து அமர்வதற்குள் அவள் நடை தள்ளாடியது. வீடே சுற்றுவதை போன்ற ஒரு திகைப்பு. மெல்ல நடந்து ஊஞ்சலில் சங்கிலியை ஆதரவுக்கு பிடிக்க அவள் கை நீட்டிக்கொண்டு தடுமாறுவதைக் கண்ட பார்த்திபன் ஒரே தாவலில்
ஒரே தாவலில் மாடிப்படிகளை கடந்து இறங்கி ஓடி வந்தான். தன் தாயை தாங்கிக் கொள்வதற்குள் மரகதம் மயக்கமாகி நினைவிழந்து கீழே சாய்ந்து விட்டாள். சமையல் ஆளிலிருந்து தோட்டக்காரன் வரை எல்லோரும் பதைத்து கொண்டு அங்கே குழுவின குழுமினர். ஒரு வேலைக்காரி டம்ளரில் நீரை எடுத்து வந்து முகத்தில் தெளித்து சிறிது புகட்ட முயன்றாள். தன் நினைவற்று தரை மீது சுருண்டு கொண்டு கிடந்த தாயை கண்டு துயரத்தில் துடித்து போனான் பார்த்திபன். டாக்டரை கூட்டி வரேனுங்க, ஒரு ஆள் வலிய முன் வந்தபோது ஓடிப்போய் கையோடு கூட்டி வா என்று உத்தரவிட்டான். த அம்மா அம்மா என்று உணர்ச்சி வசத்தில் நா தடுமாற அழைத்தபடி தாயின் தலையை தூக்கி மடி மீது வைத்து கொண்டான்.
அவனது கண்கள் கலங்கி போயின. மாடிப்படிகளில் ஓசைப்படாது இறங்கி வந்தாள் சாம்பவி. வேலைக்காரர்களை ஒதுக்கிவிட்டு தன் கணவன் அருகே தரையில் வந்து அமர்ந்து கொண்டாள். யாரையும் பார்க்க அவளுக்கு அச்சமாக இருந்தது. இந்த பெண் மருமகளாக வந்து வலது காலை வைத்து வந்த வேலை எப்படி இருக்கு பாத்தியா? பேசாமல் பேசிய வேலைக்காரர்களும் வெறுப்புடன் அவளை பார்த்தனர். சாம்பவியின் உடல் அச்சத்தால் நடுங்கியது. அத்தை, அத்தை மெல்லிய குரலில் கூப்பிட்டபடி அவள் மெல்ல கையை நீட்டி விரல்களை மூக்கருகில் வைத்து பார்த்தாள். லேசாக சுவாசம் வந்து கொண்டிருந்தது. சரியாக சாப்பிடாது அங்கும் இங்கும் அங்கும் இங்கும் கல்யாண மண்டபத்தில் அலைந்து கொண்டிருந்ததின் களைப்பாக இருக்குமோ? அருகில் இருந்த கணவனை திரும்பி பார்க்கவும் அஞ்சி திகிலுடன் அவள் செய்வதறியாது உட்கார்ந்தாள். மௌனமும் தாழ்ந்த குரலில் பேச்சுமாக சில நிமிடங்கள் கழிந்தன. எல்லாரும் அப்படி கொஞ்சம் நகருகிறீர்களா? அதிக அதிகாரமான குரலில் அதட்டியபடி வைத்தியலிங்கம் தமது பெட்டியுடன் உள்ளே வந்தார். அவர் ஆலோசனைப்படியே பார்த்திபனும் இன்னொரு ஆளும் மெல்ல மரகதம்மாளை தூக்கி அவளது படுக்கை மீது போட்டனர். பார்த்திபனையும் சாம்பவியையும் மட்டும் அறைக்குள் வைத்துக்கொண்டு வைத்தியர் அவளை பரிசோதனை செய்தார். தலையை சொரிந்து கொண்டு அவர் பார்த்திபனை பரிதாபமாக பார்த்த போதே சாம்பவி நடுங்கி போனாள். பார்த்திபன், பதட்டப்படாதே, நிதானமாக கேள். இரத்த அழுத்த நோயாளிகள் சூடான தண்ணீரில் குளிக்கக்கூடாதுன்னு பல தடவை உன் தாயாருக்கு நான் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறேன். உன் தாயார் இப்போ சூடான தண்ணியில் குளிச்சுட்டு அவசரமாக வெளியே வந்ததின் விளைவு இது. இப்போ அவங்களுக்கு மூளையில் இரத்த குழாயில் வெடிப்போ அடைப்போ ஏற்பட்டிருக்கு. எச்சிலை விழுங்கி கொண்டான் பார்த்திபன். அப்படின்னா டாக்டர்? இப்போ அவங்களை நகர்த்தி தொந்தரவு செய்யறதிலே ஒரு பலனும் இல்லை. யாராவது அவங்க பக்கத்தில் இருந்து நல்லா கவனிச்சிக்கணும் என்று கூறிவிட்டு வைத்தியர் சாம்பவியை பார்த்தார். நான் அத்தையை கவனிச்சுக்கிறேன் டாக்டர், என்ன செய்யறதுன்னு சொல்லுங்க. சாம்பவி துயரத்துடன் திணறினாள். அவள் கண்களில் நீர் புரண்டது. தான் அந்த வீட்டிற்குள் நுழைந்தவுடன் இப்படி ஒரு விபரீத ஏ ஏற்பட்டு விட்டிருக்கிறதே, அவள் கணவன் இதை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறான்? அவர்களது வாழ்க்கை கசப்பான சம்பவமாகிவிடுமோ? பொங்கி வந்த அழுகையை அடுக்கிக் கொண்டு அவள் தன் கணவன் பக்கமே பாராது பேசினாள். ஒரு சமயம் சில மணி நேரம் இப்படியே மயக்கமாக இருப்பாங்க. பிறகு மெதுவாக கண்ணை விழித்து பார்க்கலாம். இரண்டிலிருந்து பதினாலு நாள் வரை நிலைமையை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது. எதுக்கும் டவுனிலிருந்து நான் ஸ்பெஷலிஸ்டை வரவழைக்கிறேன் என்று கூறிவிட்டு தலையை ஆட்டிக்கொண்டு வெளியேறினார் வைத்தியலிங்கம். அன்று இரவு முழுவதும் சாம்பவி மாமியார் அருகில் ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி மயக்கமாக கிடந்தவளை பார்த்து கொண்டு உறங்காது உட்கார்ந்திருந்தாள். விடியற்காலை வேலை. அவளையும் அறியாது உட்கார்ந்த நிலையில் சிறிது நேரம் உறங்கி போனாள். அருகில் யாரோ முனகுவது போன்ற சப்தம் கேட்கவே திடுக்கிட்டு விழித்து கொண்டாள். மரகதம்மாள் முழுகியபடி கண்களை விழித்து பார்ப்பது விடிவெளிக்கின் வெளிச்சத்தில் நன்றாக தெரிந்தது. தாங்க முடியாத மகிழ்ச்சி அவளுக்கு.
இந்தாங்க, அத்தை முழிச்சிட்டு பார்க்கிறாங்க, வாங்கோ என்ற ஆனந்தத்துடன் முன்னரை சோபா ஒன்றில் அயற்சியால் முடங்கிக் கொண்டு கிடந்த கணவனை எழுப்பினாள். தூக்கம் கவிழ்ந்த கண்களுடன் அருகில் நின்ற மகனை மரகதம்மாள் மேலும் கீழும் பார்த்தாள். அருகே நின்ற மருமகள் பக்கம் பார்வை திரும்பிய போது கண்களில் கோபம் தெரிந்தது. பார்த்திபா, அவளை போக சொல்லு, உங்ககிட்ட பேசணும். மரகதம்மாவின் பேச்சு குழறியது. சற்றென்று புரிந்து கொண்ட சாம்பவி அறையை விட்டு வெளியே வந்து ஒதுக்குப்புறமாக நின்று கொண்டாள். மரகதத்தால் சரியாகவே பேச முடியவில்லை. குழறி கொண்டு ஏதோ சொல்ல முயன்ற தாயின் அருகே குனிந்து கொண்டு கவலையுடன் கேட்டான் மகன். அவன் அறையை விட்டு வெளியே வந்தபோது மனைவியின் முகத்தை பார்க்க விரும்பாதவன் போல முகத்தை கழுவிக்கொள்ள குளியலறை பக்கம் விரைந்து விட்டான். சாம்பவி திரும்ப வந்து தன் அருகில் உட்கார்ந்த போது அவளிடம் பேச விரும்பாத மரகதம்மாள் கண்களை மூடிக்கொண்டாள். விடிந்ததும் சீக்கிரம் குளியலை முடித்துக்கொண்டு மாற்று உடை அணிந்து கொண்டு கணவனுக்கு காஃபி பலகாரம் பரிமாறினாள் சாம்பவி. அவளிடம் ஏதும் பேசாது மௌனமாக சாப்பிட்டுவிட்டு வெளியே வந்தான். காரின் முன்பக்கம் தொங்கிய மலர் மாலையை கோபத்துடன் கழற்றி தோட்டத்து செடி ஒன்றின் மீது வீசிவிட்டு காரை கரேஜில் வைத்து பூட்டுவதை கவனித்தாள் சாம்பவி. அவள் மீது கணவன் கோபமாக இருக்கிறான். இதற்குள் சங்கதி ஊர் முழுவதும் பரவிவிட்டிருக்குமோ? சாம்பவி ஒரு துக்கிரி, வீட்டுக்குள் வந்ததுமே மாமியாருக்கு சமாதி கட்டிவிட்டாளே என்று ஊரார் வாயழுக்க பம்பு பேசி மகிழ்வார்களே. துக்கம் நெஞ்சை அடைக்க அவள் மறுபடியும் மாமியார் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். விடுந்த பின் கொஞ்ச நேரம் சென்றதும் ஊருக்கு கிளம்பி கொண்டிருந்த பெற்றோர்கள் அலமேலு அம்மாவுடன் அங்கே வந்தனர். என்ன பேசுவதென்றே விளங்காது சங்கடத்துடன் அவர்கள் மரகதம்மாள் படுத்திருந்த அறையை எட்டி பார்த்துவிட்டு பார்த்திபனுடன் முன்னறையில் வந்து உட்கார்ந்து கொண்டனர். நரம்பு வைத்திய நிபுணர் வரப்போறதாக கேள்விப்பட்டோம். ஏதாவது நாங்கள் உதவி செய்யணும்னா இன்றைய பயணத்தை ஒத்தி போட்டுட்டு இங்கேயே இருக்கோம். மெல்லிய குரலில் பேசிய மாமனாரை வெறித்து பார்த்தான் பார்த்திபன். அவசியமில்லை, இங்கே உதவிக்கு ஏராளமானவங்க இருக்காங்க. பட்டென்று அளித்த பதில் சுருக்கென்று மனதை தேய்க்கவே அவர்கள் வெகு நேரம் அங்கே உட்கார்ந்திருக்க கூசி விடை பெற்று கொண்டு கிளம்பிவிட்டனர். சிறிது நேரத்திற்கெல்லாம் டாக்டர் வைத்தியலிங்கம் ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷலிஸ்டுடன் கூட ஒரு நர்ஸ் பெண்ணுடன் வந்தார். நரம்பு வைத்திய நிபுணர் வெகு நேரம் மரகதம்மாளை பரிசோதித்தார். மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவினால் மரகதம்மாளுக்கு பாரிசம் மெல்ல ஏற்பட துவங்கி இருக்கிறது. பேச்சும் தடுமாறுகிறது. வலது பக்கம் கையும் காலும் விழுந்து விட்டிருக்கிறது. கூட துணைக்கு அந்த பணிப்பெண் சில நாட்கள் இருந்து நோயாளியை எப்படி கவனிப்பது என்று சொல்லித் தருவாள். மூளை மூளையில் உள்ள ஒரு இரத்த குழலுக்கு ஏற்பட்டிருக்கும் விபத்தின் விளைவின்படி இந்த பாரிசம் சில நாட்களிலோ சில மாதங்களிலோ சரியாகலாம். ஆனால் முதல் இரண்டு வாரங்களுக்குண்டான ஆபத்தான கட்டத்தை தாண்டிய பின்தான் தான் எதுவும் உறுதியாக சொல்ல முடியும் என்று கூறிவிட்டு சில மருந்துகளை எழுதி கொடுத்துவிட்டு தமது பில்ஸை வாங்கி பையில் அசட்டையாக போட்டுக்கொண்டு கிளம்பினார். அம்மா சாம்பவி, இந்த நர்ஸோட கூடவே இருந்து அவங்க செய்கிற பணிவிடை விபரத்தை கவனமாக கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோ. இரண்டு வாரம் கழிச்சதும் நீயே பிறகு இவங்களை கவனிச்சிக்கணும். இது உன்னுடைய வீடு, இவங்க உன் மாமியார். அதனாலே இவங்களை நல்லா கவனிச்சிக்கிறது உன் கடமை. சோகமாக முறவழித்துவிட்டு வைத்தியலிங்கம் வெளியே வந்தார். தாம் எதிர்பார்த்தபடி அந்த பெண்ணுக்கு நல்ல கிராமத்திலேயே மாப்பிள்ளை கிடைத்து திருமணம் நடந்தேறியது பற்றி அவருக்கு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் கல்யாணமான அன்றே இப்படி ஒரு துயரமான நிகழ்ச்சி ஏற்பட வேண்டுமா? அந்த கிராமத்திலிருந்து சில பொல்லாத மனிதர்களை அவர் நன்றாக அறிவார். பார்த்திபனுடன் அனுதாபத்துடன் பேசி அவன் மனதில் இல்லாத குழப்பங்களை உண்டாக்கி சாம்பவியின் வருங்காலத்தை வீணாக்கிவிட்டால், இந்த பெண்ணின் ஜாதகத்தில் ஏதோ கோளாறு இருக்கிறது, இப்போ உங்க அம்மாவுக்கு இப்படி ஒரு நோய் வந்திருக்கு, தொடர்ந்து அவள் இங்கே தங்கினால் உன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று கூசாமல் பயமுறுத்துவாங்களே. தான் பெற்ற மகளுக்கு ஏதோ சங்கடம் ஏற்பட்டுவிட்டது போன்ற கனத்த மனத்துடன்
தமது ஸ்கூட்டரில் அவர் ஏறிக் கொண்டு நகர்ந்தார்.